எத்தனை பேர் பாய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இல்லைன்னா அவ்வளோ சங்கடமாக தனியாகவே பாய் சொல்கிறாங்களாமா. அங்கே கண்ணு மறை வரைக்கும் பாய் சொல்கிறாங்க. இது ஒரு தம்பி கேட்டாங்க, அதுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. தம்பி நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். மதுரையிலேருந்து கேட்டிங்க இல்லையா? இவங்க இப்படியெல்லாம் சோடி சோடியாக வந்து வாசலை சச்சா புச்சா சச்சா புச்சான்னு நரைச்சிறாங்க. அங்கே ஒரு தடவை போட்டிருக்குது. இதெல்லாம் கூட்டணும், எல்லாம் எடுத்து வச்சு இப்போ தான் இதெல்லாம் வெட்டி விட்டுருக்குறாங்க. இல்லைன்னா அந்த இடத்துலலாம் போக முடியாது, கூட்டிருக்கலாம். கருகாப்பில் செடி இப்போ தான் வந்துட்டு இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்புறமா. இப்போ இதுலேருந்து ஆரம்பிச்சோம்னா கூட்டுறக்கே ஒரு நேரம் ஆகும். பாப்பா கூட்டி விட்டப்ப சாப்பிட்டாச்சு, குளிச்சாச்சு. குளிச்சு குளிச்சு வேற அடிக்குது. எப்படி தான் இந்த தடவை பழனியில் குளிச்சோம்னு தெரில. சும்மா விறுவிறுனே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை செம்ம விறுவிறுப்பு, தண்ணியை தொட்டாலே செத்தே போயிடலான் இருக்கும். அந்த மாதிரி அப்படியே தொட்டோம்னா ஜில்லுன்னு. இந்த தடவை போனது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்ன, இனி இவங்களெல்லாம் கொண்டே கட்டிட்டு சாணி கலர்லாம் தான் பிடிக்குது. இது வெள்ளை பார்ப்போம். இந்த கோழியெல்லாம் நிறுத்திடணும். கருப்பு கோழியெல்லாம் ஃபஸ்ட்டால வேலையை முடிச்சிடணும். நம்மளுக்கு கலர் கலராக இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் இப்படியே கூட பிறந்தாலும் பரவாயில்ல. எல்லாம் சுத்த கருப்புலேயே இருக்குது. சாப்பிட்டு தான் படுத்துருக்காங்க. நீ ஆரம்பிப்போம். செல்வி சிஸ், உங்களை நீங்கள் போட்டிருந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அஞ்சு வீடியோ பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்கெல்லாம் பிடிக்கலைன்னா என்னத்தினால அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா யாரும் வருது வீட்டுக்கு, முருகன் வந்திருக்கார். அப்புறம் என்ன, எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிஜமா ஒரு நாலஞ்சு வருஷமாவே யூடியூப் பக்கமே தான் இருக்கேன். என்ன பார்ப்பேன், என்ன பிடிச்சது அப்படின்னெல்லாம் தெரியல. ஆனால் ஒருத்தவங்களுக்கு கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணதில்லை. எப்படி எனக்கு இவ்வளோ தைரியம் வந்தது, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு மேடை ஏறினது கிடையாது. அதாவது இதுக்கு எதுக்கு சொல்கிறது, கவுன்சிலர் அப்போ ஏறினதோட சரி. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஸ்கூலில் சொல்கிறேன், ஸ்கூல்லலாம் எதுக்குமே மேலே ஏறினது கிடையாது. எந்த வித எந்த வித எதுலேயுமே எல்லாமே பார்வையாளராக மட்டும்தான் இருந்திருக்கிறேன். நான் எப்படி இதுக்குள்ளே வந்தேன், அதுக்கு முழு காரணம் என் தங்கச்சி தான். அப்புறம் இன்னொருத்தவங்க தான்.
ஆமாம், அவள் தான் போடுடி போடுடி போடுடின்னு போட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் நிஜமா சத்தியமாக நிஜம் ஏன் நான் சொல்கிறது ஒரே ஒரு பொய் தான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் எதனாலனா, ஒரு வீடு புண்ணியாச்சல வீடியோ போட்டிருப்பேன், அது மட்டும் அட்ரஸ் மாற்றி சொல்லியிருக்கிறேன். நிஜமாலுமே அவங்க வீட்டுக்கு எங்கேயாவது யாராவது திருடன் போயிட்டு என்ன பண்ணுறது? இந்த கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க வீட்டுக்கு திருடன் போனான் இல்லையா, அதனால தான் மாற்றி சொன்னது. ஆ சுற்றி கை வலிக்கு தூக்கிட்டு வந்தங்காட்டி. அப்புறம் என்னை யாருக்குமே பிடிக்காதுன்னு நினப்பேன். எப்படி இத்தனை பேர் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. நிஜமாலுமே தெரிய மாட்டேங்குது, சத்தியமாக தெரியல. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் நீங்கள் சொன்னது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் என்ன, காட்டுக்குள்ளே வந்தாச்சு. எனக்கு ரெண்டு பொன் குழந்தைங்க, ரெண்டு பேர் ஸ்கூல் படிக்கிறாங்க. ஒருத்தி நைன்த்து படிக்கிறா, இன்னொருத்தி சிக்ஸ்த்து படிக்கிறா. மாமியார் மாமனார் நாங்கள் ஆறு பேர் இருக்கோம். அப்புறம் அப்புறம் ஏதாவது டீட்டெயில் தே வேணுமா உங்களுக்கு கேளுங்க. அப்புறம் இன்றைக்கி வேலையை பார்ப்போம், ஓகேங்களா? நிஜமாலுமே எப்படி பிடிக்குதுன்னு நிஜமாலுமே தெரியலீங்க. எப்படி என்னாலே முடியல. நிஜ ஓஹோ, அதெல்லாம் சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது. அப்புறம் இது ஏதோ விளம்பரத்துக்கு வருது, என்ன விளம்பரம்னு தெரியல. சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது. காஃபியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். ம் ம் ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப என்ன சொல்கிறது, இவ்வளோ சந்தோஷம். தொள்ளாயிரத்தி பத்து ஆயிடுச்சு இப்போதைக்கு. நான் என்ன பார்க்கல இப்போதைக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா சிக்ஸ் ஹண்ட்ரடோ போயிருக்குது. அதுக்கப்புறம் இப்போ தான் இது த்ரீ தௌசண்ட் போயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாட்டுக்கண் வீடியோ. அவ்வளோதாங்க. வேற என்ன சொல்ல வேற என்ன சொல்ல சொல்லவே வார்த்தை இல்லை. சரி, ரொம்ப போட்டு அறுக்கலை, போயிட்டு கம்பியெல்லாம் அடி இதெல்லாம் போயிட்டு எங்கேயாவது செட்டில் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வருவோம். பிடிச்சிட்டு வந்துட்டு அப்புறமா பார்ப்போம். மோட்டர் தண்ணி போட்டு விடலாம். அப்புறம் அவ்வளோதான். அப்பா இந்த இடத்துல கொஞ்சம் இறங்காதுங்க, அது அப்படி தான் இருக்கும். கழட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இழுத்து பார்த்தாச்சு, பார்ப்போம். இங்கே தான் இருக்கோம். வீட்டில் இல்லைன்னா பிரச்சனை, வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இவளுக்கு போய் பிடுங்கிட்டு வந்து அடிப்போம். அவங்க மம்மிக்கு தண்ணி இந்த பைப்பில் வந்துட்டு அப்படியே இப்படி போய் அங்கே நம்பிடுச்சு. அதனால் இங்கே ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அப்பா இவ்வளோதான், மடை மாறியாச்சு. டேம்லேருந்து தண்ணி போயிட்டு இருக்குது.
இது நம்பி மறுபடியும் அந்த பக்கம் போகணும். இங்கே போயிடுச்சு, அதனால் இங்கே ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். இங்கே போயிடுச்சுன்னா மறுபடியும் நம்புச்சுன்னா கூட அந்த வழியாக போயிடும். அந்த வழியாக அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். மேடம் கொண்டு வந்து இங்கே கட்டியாச்சு. கொஞ்சம் தட்டு இருக்குது, அந்த தட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு சண்டைக்கு வராங்க ரெண்டு பேரும். சண்டை கட்டுறாங்க அவங்க ரெண்டு பேரும். செல்லமா அம்மாவோட சின்ன பாப்பா சின்ன பாப்பா சண்டை கட்டிட்டு இருக்கா மேடம். ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டு வர வர மாட்டாங்க. இப்போ புதுசாக பழகிருக்கேன் ரெண்டு பேர்த்தையும். ஆனாலும் இவ பண்ணுற சேட்டை இனிமேல் பிடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு தான் இருக்குது நிஜமாலுமே. அந்த அளவுக்கு லொல்லு பண்ணுறா லொல்லு. ஆமாம் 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 ஆமாம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லைங்க, ரெண்டு பேரும் சண்டை கட்டாதீங்க. அப்பா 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 ம் அப்பாடே அடி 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 அடி. நான் ரெண்டு கழுத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டேன். ஒரே நிமிஷம். அதில் செம்பிளி ஆட்டுக்குட்டி இத்தனை தான் இருக்குன்னு சொல்ல முடியாத இருக்குது, அத்தனை கத்திட்டு இருக்குது. அதாவது சந்தையிலேருந்து வாங்கிட்டு போவாங்கன்னு நினை போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வியாபாரிகளாம் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களாம் கடைக்கு வந்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இங்கே நிற்கவே முடியல, வாசல் கூட்டிகிட்டு இருக்கிறேன். கூட்ட கூட்ட எனக்கு அது கத்த கத்த இங்கே நிற்க முடியல. ஒரு எட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவோம். வண்டியில் ஆள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அடிக்க போகிறாங்க கல் எடுத்து. நிஜமாலுமே எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க. ம் ரொம்ப ஒரு ஆர்வக்கோளாரா இருக்குல்ல. ஆ குடத்துக்கார மரம் நிற்குதுன்னு சொல்லிட்டு.
சேலம்.
சேலமா? அங்கிருந்து இங்க வரீங்களா?
ஆ வேற வேலையா வந்தோம் அப்படியே.
ஓ, இப்போ இதெல்லாம் சேலம் போகுதா?
ஆமா, இதெல்லாம் இல்லை, சேலம் வெள்ளை கோயில் போகுது. நான் சேலத்துலேருந்து வரேன்.
வெள்ளை கோயில். ஓஹோஹோ.
தட்டைப்பருப்பு எவ்வளோ போட்டுங்க?
அங்கே முப்பத்தஞ்சு ரூபா
அஞ்சு கிலோவா?
ஆ
கேழ்வரகு அங்கே முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி மூணு ரூபா.
இங்கே?
இங்கே ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓஹோ,
சும்மா
ஃபுல் கோயில் வேணாங்க, ஃபுல் கோயில் இது ஒருத்தர் பருப்பா கொடுங்க. பருப்பு இல்லைங்க, வளர்ப்பு போதும்.
வளர்ப்பு கொண்டு போறீங்களா சந்தைக்கா? வளர்ப்புக்கா எல்லாமே வா. குட்டி குட்டி எல்லாம் பிடிச்சிருக்கீங்க.
குட்டியும் தான் போகும். அது பெருசானா அதை விற்று விடுவோம். ஆட்டை அப்படி திருப்பி அப்படியே.
ஓ, பொட்டையாடுன்னு தான் இருக்கு.
இவ்வளோதான் இருக்கு, போட்டுருவா அப்படியே.
எவ்வளோக்கு வாங்குனீங்க இதெல்லாம்?
மூணே கால் கிலோ இருக்கு.
ஆடு ஒவ்வொன்றும் ஒரு ரேஞ்சு பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா ரேஞ்சு.
பத்துல இருந்து பன்னெண்டு.
அவ்வளோதான் இருக்குதா?
ஆ, அவ்வளோதான்.
உங்களுக்கு சீக்கிரம் மூவாயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகிட்டு.
லேட் இருக்குது.
இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது.
இந்த கத்தி வேலை இருக்கு.
கட்டிக்கிங்களா? கட்டிட்டீங்களா?
கொண்டு போயிட்டேன் கொண்டு போயிட்டேங்க அது.
சரி சரி. உங்களுக்கு என்ன வேணும்? வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆ.
இது
எனக்கு இந்த மூஞ்சி நல்லா எடுங்க. பெருந்தலைவர்.
இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க.
ஓ,
ஓ இல்லைங்க, வெள்ளை கோயில் வந்து பாப்பமான்னு தெரியுங்களா? நாட்டாங்கோயில்.
நாட்ராயன் கோயிலுங்களா?
ஆ,
அது இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வேணா தெரியுமா என்னமோ. கம்பிட்டேங்க.
நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
நாட்டாங்கோயில் ஃபேமஸ் வந்து ஆட்டோ வாசல் வணிகர்னா தெரியும்.
ஓஹோஹோ.
நூறாக்கிற வார வாரத்துக்கு இரநூறு கொடுக்குறாரு. எல்லாம் முக்கியமான பக்கமாக சூப்பராக
ஆஹா. நான் ஏற முடியாது.
வந்துச்சு பாரு வெளியே.
அச்சோ, அது எத்தனை ரூபா?
இது ஆடும் குட்டி ஒட்டுக்கா வாங்கினது.
ஆடுங்குட்டிமா குடுக்கல, ஒரு நிமிஷம் வீடியோ மட்டும் எடுத்துட்டு தரேன்.
விட்டுறாத விட்டுற வரணும் இல்ல.
வைக்க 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 மேலே வைக்க வைக்க மேலே வைக்க வைக்க
பாப்பா அது பிறகு குட்டியா கடா குட்டியான்னு
ஏ மொட்டு திருக்குட்டி.
பிறக்குடி பிறக்குட்டி பிறக்குடி
ஆ, ஏன் அப்படி கேட்டீங்க?
இல்லை இல்லை, அது இவரை கொடுத்துட்டேன்.
யாருக்கு? ஆஹா. ஓ, இவருக்கு தெரியாதா?
ம்
தெரியாம வாங்கிட்டாரா? ஓஹோ,
தெரிஞ்சாம வாங்கினேன்.
தெரிஞ்ச வாங்கினது அது. ஆடு ஆடு கொஞ்சம் வெயிட்டான ஆடு, அதனால அது பிரித்து தனியாக விடணும்.
இல்லை இல்லை, இது அட்டைக்குட்டியார் குட்டி அதை விட இது கிடக்குதுங்க மாமா.
அட்டைக்குட்டி ஆடு
அது நம்ம பொடியே
கூட
இந்தாங்க.
வாங்கி.
இன்னொருக்கா.
யூடியூப்னா இந்த பக்கம் ஃபேமஸ் ஆட்டங்குது, நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ஓ அப்படியா? குணத்தூர் சந்தை ஃபேமஸ், அதனால.
ஆமாம், நான் நிறைய டைம் எனக்கெல்லாம் நிறைய ஃபோன் வந்துருக்கு.
அப்படியா? ஓ, நம்பர்லாம் கொடுத்துருக்கு.
நாங்கள் கடாய் வாங்கி விற்போம், எனக்கு நிறைய ஃபோன் வந்துருக்கு.
ஆ, ஓ, வித்துருக்கு, வாங்கியிருக்காங்களா?
கோயம் கோயம்புத்தூர்லேருந்து நேற்று நேற்று கூட கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணாங்க.
வாங்கியிருக்காங்களா?
என்னண்ணா ஆ இது வரைக்கும் வாங்கலாம், நான் ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன்.
வாங்கியிருக்காங்களா? போன் மட்டும் கே.
கோயம்புத்தூருக்கும் சேலத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்களே.
ஓ,
வந்து வாங்க முடியாது, அதனால் லோக்கல்லே பார்த்து.
வேடிக்கை பார்க்க போனது ஒரு தப்பாடா அப்படிங்கிற மாதிரி உப்போட வந்துட்டு இருக்கேன். உப்பு பாக்கெட்டு. ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு அந்த ஆட்டை பார்க்க போயிட்டு. ஒரு வெள்ளாடு சி ஒரு செம்பரி ஆடு சத்தம் போறது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி வாச கூட்டிட்டு இருந்தவளை அந்த ஆடுகள்லாம் சத்தம் போட்டு கூப்பிட்டு நிஜமாலுமே அந்த நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அவங்களோட போயிட்டு கொஞ்ச நேரம் நியாயம் பேசிட்டு இருந்துட்டு, ஃபஸ்ட்டு தெரியாத மாதிரி பேசுவாங்க, அப்புறம் சொந்தக்காரர் மாதிரி ஆயிடுவாங்க. யாராக இருந்தாலும் என்கிட்ட அப்படிதான். ஏன் இப்படி இருக்கிறேன்னு எனக்கும் தெரியல. அவ்வளோதான். அந்த தம்பி வந்து மதுரையில் இருக்கா அப்படியாமா. என்ன வேலையாக வந்தாங்கன்னு தெரில. சந்தைக்கு வந்துட்டு ஆடெல்லாம் விற்கிறக்காக வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு வாரம் பத்து நாள் அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ விற்றுருவாங்களாமா. இப்படி வாரம் வாரம் வருவாங்களாமா அப்படின்னு சொன்னாங்க.
இது வந்து நாலு குஞ்சு இருக்குதுங்க இப்போதைக்கு. ஒரு குஞ்சு வந்து இன்னொரு தாய்க்கோழியை கொன்னுடுச்சு. இந்த குஞ்சு அஞ்சு இருந்தது இல்லைங்களா? நானே தண்ணி வைக்கும்போது எங்கடா த கோழி குஞ்சு காணோம் ஒன்று, அதாவது மூணு கருப்பும் ரெண்டு வெள்ளை இருந்துச்சு.
என்னம்மா நம்ம வச்சிருந்தோம் பாருங்க. அச்சோ, வர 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 போய் எடுத்து வரேன் சாப்பாடு.
இதுதான் எனக்கு கணக்கு. பார்த்தா மூணு வெள்ளையும் சிச்சி மூணு கருப்பும் ஒரு வெள்ளையும் மட்டும் இருந்தது.
உனக்கு ஒன்றும் பண்ணலையா ஆயா?
எங்கடா இன்னொன்று காணோன்னு பார்த்தா இந்த டப்பி தலைகீழாக கமுத்து அதுக்குள்ளே படுத்துட்டு இருந்தது. நீக்கிற நானே பயந்துட்டேன். அப்புறமா எந்திரிச்சுள்ள போயிடுச்சு. நம்ம வீட்டில் ஒன்றே முக்கால் பொடி அரிசி போட்டோன்னா மூணு நேரத்துக்கு மட்டும்தாங்க வரும். மூணே நேரம். ஃபஸ்ட்டு ஆட்டினோன்னையும் காலையில் இட்லி, அதுவும் மேக்ஸிமம் பெரிய பாப்பா தோசை தான் கேட்பாங்க. அதனால் இட்லி, நைட்டு தோசை, அப்புறம் அடுத்த நாள் காலையில் மட்டும்தான் வரும். மொத்தம் மூணு நேரம் தான். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா உளுந்து, வெந்தயம், அரிசி எல்லாமே ஒட்டுக்கா போட்டு ஆட்டிடுறது. ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி இல்லைங்க, இப்போ தான் இப்படி பழகியிருக்கேன். டெய்லியும் ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆட்டுற மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தராக கொண்டு போய் தண்ணி கட்டிட்டு வரலாம். பக்கெட் சின்னதாக இருக்கிறதுங்காட்டி இங்கே பிடிச்சிட்டு வர வேண்டியது இல்லைங்க, இல்லைன்னா அங்கேயே கொண்டு. இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தயிரோட போட்டு பீக்கிங்காய் பொரியல் சாப்பிட்டு சிப்ஸ் கொஞ்சம் இருந்தது பாப்பா அவங்க அத்தை வீட்டிலேருந்து எடுத்து வந்தது சாப்பிட்டு. நம்மளுக்கு தான் வாங்கிட்டு வர மாட்டாரே. இன்னைக்கு தான் முறுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன போயிட்டு மாவு ஓடிட்டு இருக்குங்க. அப்புறம் ம் ம் கொழுந்தனார் தங்கச்சி வீட்டுக்காரரு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் செனை இல்லைங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பாப்போம் அடுத்த மாதம் கொலை அடிச்சா ஊசி போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு இருக்கிறேன். என்ன நடக்குது பார்க்கலாம். நிஜமாலுமே நான் ஒரு கிறுக்கச்சி கொஞ்சோண்டு மடி விட்டு தோகை மடிக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியாமல் அவசரப்பட்டேன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது கொஞ்சோண்டு தான் இருந்தது மடி விட்ட மாதிரி, அதனால் அவசரப்பட்டு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, மாமியார் வருவா பழைய பாத்திரங்கள் வாங்குறதுக்கு. நான் போ என்ன வேணுமோ பார்ப்போம், பார்த்துட்டு அப்புறமா தண்ணி கட்ட போவோம். கண்ணுக்குட்டி ஃபஸ்ட்டே சின்ன கண்ணுக்குட்டிக்கு தண்ணி வச்சிருக்கலாமா? நான் தான் அவசரப்பட்டேன்னு நினைக்கிறேன். செனைன்னு நினச்சிட்டேன். நிஜமாக கொஞ்சோண்டு குட்டியாக மடி விட்டுருந்தது, சரி அதனால செனைன்னு நினச்சிட்டேன்.
சரி, நீ என்ன இருந்தாலும் இன்னும் ஒரு மாதம் அப்புறமா பார்ப்போம். போச்சு, டப்பி கிப்பிலாம் உடச்சு விட்டாங்க. என்ன சுற்றி சுற்றி வரீங்க வண்டியை? வண்டியை சுற்றி சுற்றி வரீங்க. என்ன வாங்குற அரிக்கியா? அடுப்பில் வைக்கிறதா? ஓஹோ, எனக்கு ஏதோ செட் ஆகுமா என்னமான்னு போனால் ஒன்றுமே இல்லைங்க. அதனால் போயிட்டு ரிட்டன் வந்தாச்சு. ஆட்டுக்கணுக்கு தண்ணி பத்தல, மறுபடியும் அதுகளுக்கெல்லாம் வச்சுட்டு மறுபடியும் வரையில் கொண்டு கொண்டு வந்துட்டோம்னா குடிச்சிக்கோ. அப்புறம் என்ன ஓ பார்ப்போம். சுற்றி எடுக்கிறதுக்கு தான் அந்த கண்ணுக்குட்டிக்கு தண்ணி வச்சது. ஃபஸ்ட்டு அந்த கண்ணுக்குட்டிட்டு தான் சுற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கிட்ட இருக்கா எதுக்கிட்ட இருக்குன்னு தெரியல. கண்ணுக்குட்டிக்கு சுற்றி அடிக்கிறதுக்கு சுற்றி வேணும். இப்போ அதுக்கு தான் அங்கே போனது. அங்கே போய் போட்டு ஆட்டோக்கிட்ட போய் போட்டு திரும்பி பக்கெட் எடுத்து திரும்பி வந்தாச்சு. வெயில கிடக்குது மாட்டுக்குன்னு. அவங்க மட்டும்தான் வெயில கிடக்குறாங்க, மற்றவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. அடுத்த ரவுண்டு பிடிச்சாச்சு. ரைட். ஆமாப்பா, அப்பா கை வலிக்குது. முடக்கு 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 முடக்குன்னு வெயில தண்ணி தண்ணி நல்லா குடிக்குது. மொட்டு மொட்டு மொட்டுன்னு. ஒரு பக்கெட்டையும் குடிச்சு போடுச்சுங்கோ. நான் கூட அந்த கண்ணுக்குட்டி தான் குடிக்குதுன்னு நினச்சேன், இதுவும் சேர்ந்து குடிச்சு போடுச்சு. புடிச்சிட்டே கிளம்பியாச்சு. இது ஆறு நாள் ஆகிறது. பக்கெட் தூக்க முடியாமல் அங்கேருந்து தூக்கிட்டு வரக்கு பிடிச்சிட்டு போயிட்டோம்னா நடந்த மாதிரி ஆச்சு. தண்ணி வச்சுட்டு கொண்டு வந்து கட்டின மாதிரியும் ஆச்சு. பக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாம். பக்கெட்டில் தண்ணி இல்லையாயா? ஆடாத. அப்பா போச்சு போச்சு, கவுத்துல கட்டிட்டேன். ம் வா. வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஏய் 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 ஏய், ஐயோ போச்சு.
போலாமா? அப்பாடா, பக்கெட்டில் குடிக்கிறதுக்கு மொட வாய்க்கால போகிறதவே தான் குடிக்கணுமா? ஆடி கம்முனு வாது தலையிட்டு உனக்கு தே உனக்கெல்லாம் என்ன உனக்கு எனக்கா போதுவா. என்ன இங்கே ஒரு வருத்தம்னா, இதுலேருந்து அந்த பக்கம் பிரியாணி, இந்த பக்கம் பழைய சோறும் கூட கிடையாது. அதுதான் பிரச்சனை. நேற்று அந்த பக்கம் பெரிய மாடை கட்டியிருந்தேன். இப்போ இவங்களை நிழலுக்கு இந்த இடத்துல கட்டிக்கிறேன், மேய்ஞ்சுக்குவாங்க. மேய்ஞ்சிட்டு அந்த வாழை இலை இழுக்க முடியுமா இல்லையான்னு பார்க்குறக்காக நிற்கிறேன். அதுதான் இந்த பக்கம் இப்படி நின்னா பிரியாணி பக்கத்தில் பழைய சோறும் கூட இல்லை. நிஜமாலுமே பழைய சோறு பே. நீ இது என்ன சாப்பிடுன்னு தெரில. வரப்பொருட்கள் அப்படிம்பாங்க, அதுதான் சாப்பிடுமாமாங்க. அது சாப்பிட்டாலும் தண்ணி குடிச்சு வவுறு நம்பிக்குமாமா, காட்டுக்குள்ளே காட்டு தரையிலே கிடக்கிறக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்துமா எத்தாதானே வாக்குற போக மாட்டேங்குதே, போச்சுன்னா.